நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
அப்படியே. ஆமா. அப்படியே. தாந்தைதர் சுருளிமலை மீதில் வாழும் தேவா, உன்னை கரி தென்று பிரம்மன் யோவாலா, பசுந்தொகை மயில் ஏறி வந்து துயரம் தன்னை தீர்த்திடுவா ஐயனே முருகையனே.
அப்படியே. ஆமா. ஹே தாந்தையா சட்கூரு சங்கரவாடி வேலா தக்க சமயத்தில் காத்தருள்வாய் கந்தா.
அப்படியே. அப்படியே.
ஐயன் காட்சிதானை என்ன சொல்வேன் மாச்சி அம்பேல் என்று உரைக்கும் கந்தனே ஐயா கடம்பனே.
அப்படியே. தாந்தையே சித்திர படமதனை எடுத்து அந்த தென்மொழிய ரூபம் தன்னை வடித்து அந்த தென்மொழிய ரூபம் தன்னை முருகா வனமுருகா.
ஏய் ஹே தாந்தையா சுற்றஜால வையா ஊரி கோலமாம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமா அதனை சுற்றி வந்து குளிப்போர்க்கு நித்தம் நித்தம் வந்தருளும் அழகா வடிவேல் குமாரா.
அப்படியே. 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 தாந்தைதர் வானுருகி நிற்கின்றதோர் கம்பம், அந்த கம்பத்துக்கு பக்கத்திலே கும்பம், அந்த கும்பத்துக்கு மேலே ஒரு தங்க கலசம் இன்னும் பாருமே வினை தீருமே.
ஹே அப்படியே. ஹே தாந்தையா மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த மொட்டை ஆண்டி கருவரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம்பாரே வள்ளிகேளு.
அப்படியே. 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 தாந்தைய சித்தீர படமதனை எடுத்து அந்த தென்மொழிய ரூபம் தன்னை வடித்து அந்த தென்பொதிகை முனிவருக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார், இன்பத்தை விடுத்தார்.
ஏய் அப்படியே. ஹே தாந்தையா அறுபடை வீடுதனில் ஒன்று அந்த அழகு மாலை பழனி மாலை என்று
அப்படியே.
ஹே
அந்த ஆறுமுகன் சன்னதிக்கு நாம் இருவர் ஓய் வரலாமானே வள்ளிதேனே.
ஹே தாந்தையர் வானவர்கள் வந்து தினம் பணிந்தே எந்தன் மானாதீனில் உள்ளபடி நினைந்தே அங்கு வாழும் பழனி மாலை வேறு கொண்ட மண்டபத்தை பாருமே வினை தீருமே.
ஆமா. அப்படியே. ஹே தாந்தையா அழகில் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டே அவனை கல்யாணம் செய்வதிலே என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குரத்தே.
ஹே அப்படியே. ஹே தாந்தையர் கானகத்தில் கண்டேனோர் மானே உனக்காகும் என்று எண்ணி வந்தேனை அந்த காடு கடந்து வந்து கண்ணியை மனம் புரிவாய் ஐயனே முருகையன்னே.
ஆமா. அப்படியே. ஹே தாந்தையா நாரதரே என்ன இது நாயம் நீங்கள் நாடி வந்து பேசுவதோ மாயோ.
ஹே அப்படியே
திருநங்கை அவள் என்னிடத்தில் சங்கையுற்ற வார்த்தைகளை பேசுரே முனியே பேசுரே.
ஹே தாந்தையர் சற்றொரு சம்ஹார வடிவேலா தக்க சமயம் வந்தெனக்கருள்வாயே.
ஆமா அப்படியே
அங்கு சந்தனாமம் நிந்தனாமம் முந்தனையே நான் மறவேன் வேலா வடிவேலா அழகா.
ஹே ராம் ஐயா கரக்கோ சேவல் ஒன்று கூவ அங்கே கத்தி மயில் தோகை வீரித்தாட அந்த அலைகடலோரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
அப்படியே ஹே ஹே தாந்தையர் பழனிப்பட்டண கடை வீதி காது பார்க்க பார்க்க பரஞ்சோதி.
அப்படியே ஆமா
அங்கு வாவாளாரும் மூவாளாரும் யாவாரும் அமர்ந்திருக்கும் வீதி பாடு ஜோதி.
ஹே ராமையா காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த கழுகு மாலை ஒரு முறை சென்று அந்த கண்ணன் மாறு மகனை வாரமந்திரு மகனை கண்டு மனம் கொண்டு
ஹே அப்படியே ஹே தாந்தையர் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு தரம் சென்று அந்த பன்னீரு கரத்தோணையே என்னவென்று சொல்வேன் அடிதேனே வள்ளிமானே.
ஆமா அப்படியே ஹே ராமையாவான் உயர்ந்து நிற்கின்றதோர் கம்பம்மே அந்த கம்பத்துக்கு மேலால் ஒரு கும்பம்மே அந்த கும்பத்துக்கு மேலால ஒரு தங்கோ கலசம் அதை பாருமே என்ன ஜோருமே.
அப்படியே ஹே ஹே தாந்தையர் சுற்றஜாலம் வையாபூரி கோலம்மா அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலம்மா.
ஆமா அப்படியே
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்த நித்தம் வரம் தருவான் ஐயா முருகையா.
ஹே ராமையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே அப்படியே ஹே தாந்தையர் சுற்றியும் வயக்காடுவாரே அங்கு சுரண்டு வரும் சண்முகநதியாரே.
ஹே அப்படியே
அங்கு நித்த நித்தம் குளிப்பவர்க்கு சுகம் சுகம் வரம் தருவான் ஐயா முருகையா.
ஹே ராமையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஹே அப்படியே ஹே தாந்தையர் கோயில் மாலையை சுற்றி பாரே அங்கே கொத்தாராளி பூத்திருக்கும் ஜோரே.
ஆமா அப்படியே
அந்த கொத்தாராளி பூவெடுத்து கோயிலுக்கு பூஜை செய்வோம் நாங்கள் வெகு ஜோராய்.
ஹே ராமையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அண்ணே நானே நன்னே நானா அண்ணே நானே நன்னே நான்னா நன்னே அண்ணா.
ஹே அப்படியே ஹே தாந்தையரை இந்து வாடி ஏறி நின்று அந்த காண்டவனுக்கு அரோகரவென்று அங்கு ஆடி வரும் காவடியை பார்த்ததனால் வரம் கொடுப்பான் ஐயா முருகையா.
ஹை. அப்படியே. ஹை.
தாம் தே தத்தித்தோம் தகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஆந்தை தத்தித்தோம் தகுதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.